அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். நவகோள்களின் நல்லாசிகளுடனும் அம்மையப்பன் அருளாசிகளாலும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். சனிக்கிழமை நாளான இன்று சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நிச்சயம் உங்கள் வாழ்வில் இருக்கின்ற அனைத்து இன்னல்களும் தடைகளும் மறைந்து போகும். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். போற்றி திரு அகவல். இதில் நூறாவது வரிகள் முறை நூற்று ஒன்பதாவது வரிகள் வரையிலும் விளக்கத்துடன் பார்ப்போம். படைப்பாய் காப்பாய் துடைப்பாய் போற்றி, இடரை களையும் எந்தாய் போற்றி, ஈசா போற்றி இறைவா போற்றி, ஈசா போற்றி இறைவா போற்றி, தேச பழுங்கின் திரளே போற்றி, அரசே போற்றி அமுதே போற்றி, அரசே போற்றி அமுதே போற்றி, விரைசேர் சரண விகிர்தா போற்றி, வேதி போற்றி விமலா போற்றி, ஆதி போற்றி அறிவே போற்றி, கதியே போற்றி கனியே போற்றி, கதியே போற்றி கனியே போற்றி, நதிசேர் செஞ்சடை நம்பா போற்றி, நதிசேர் செஞ்சடை நம்பா போற்றி. பிரபஞ்சத்தின் ஆக்கல் காத்தல் அழித்தல் ஆகிய முத்தொழில்களை செய்பவனே உனக்கு வணக்கம். உயிர்களுக்கு உண்டாகும் இடுக்கண்களை அகற்றும் எந்தையே போற்றி, என்னை ஆள்பவனே போற்றி, என் தலைவா போற்றி, திரண்ட ஆத்மஜோதியே போற்றி, வேந்தே போற்றி, அமிர்தமே போற்றி, மனம் நிறைந்த திருவடிகளை உடையவனும் உலகுக்கு புறம்பானவனும் ஆகிய இறைவா போற்றி, அனைத்தையும் அறிந்தவனே போற்றி, புனிதனே போற்றி, முதல்வனே போற்றி, பேர் அறிவே போற்றி, முக்தி என்னும் கதியை கொடுப்பவனே போற்றி, கங்கை நதியை சிவந்த ஜடைமுடியில் வைத்திருக்கும் எம் சிவனே போற்றி என்று இத்தகைய தன்மைகளை இறைவன் மீது போற்றி பாடுவது வியப்பிற்குரிய விந்தையாகும். ஆம், நம் இறைவனது புகழானது அறுதியிட்டு கூறுவது ஆகாது. அவர் எல்லையற்ற ஜோதி வடிவமானவர். அவர் அனைத்திலும் நீக்கமற நிறைந்திருப்பவர். அனைத்துமாக நம்முள் இருந்து நம்மை ஆட்கொண்டு நமக்கு ஓர் தெளிவான வாழ்வை நல்குபவர் நம் இறைவனே. அத்தகைய இறைவனது புகழை நாம் என்றும் மறுத்தல் ஆகாது. அவனின்றி ஓர் அணுவும் அசையாது. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சிவசிதம்பரம் தில்லையம்பலம்.